நாங்கள் இன்று பள்ளிக்கூடா செட்டியாகரவழி வேட்பாளர் நோட்டீஸ் கொடுக்க நாங்கள் இப்போது த- தயார் நிலையில் கொடுத்து வந்து கொடுத்து கொண்டு இருக்கின்றோம். இப்போ எங்களுக்கு வரவேற்பு எங்களோட மக்களால் எங்களுக்கு வரவேற்பு உள்ளது. எல்லா மக்களும் ஊசிக்கு தான் போடணும்னு வாக்களிக்கிறேன்னு சொல்லி இருக்கணும். ராமநாதன் டாக்டர் ஐயா என்றதா எல்லாருக்குமே தெரியும். ஃபோன் மூலமோ இல்லாட்டி அவற்ற வார்த்தைகளோ அவர் இப்போ இந்த நோட்டீஸை கூட அசிங்கப்படுத்த வேணாம்னு சொல்லியிருக்கிறார். எங்களுக்கு அசிங்கப்படுத்த வேண்டாம், கண்ட இடங்கள்லையும் நோட்டீஸ் ஒட்டி அவர்கிட்ட படத்தை அசிங்கப்படுத்துற இல்லை, அந்த இடத்தை அசிங்கப்படுத்தவனு எங்களுக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்துருக்கார். எங்களோட பஸ் ஸ்டாண்டுகள் மற்றது பள்ளிக்கூடங்கள் அது இது ரோட்டுக்கரை வழியை ஒட்டி அந்த இடத்தை அசிங்க அவற்றை படத்தை அசிங்கப்படுத்துறதுக்காண்டி சொல்லி, ஆனால் அந்த இடத்தை அசிங்கப்படுத்த, அதாவது ஒரு நாட்டுல வந்து ஒரு சுத்தமான நாடாக இருக்கணும்ன்றதான் அவற்றை நோக்கம். அவற்றை நோக்கம் வந்து சுத்தமான நாடாக இருக்கணும், ஊழலற்ற நாடாக வாழ மாறணும். இந்த ஆண்டு தேர்தலில் ஊழலற்ற அரசாங்கம், ஊழல் உள்ள அரசாங்கம் இல்லாமல் நல்ல ஆட்சி அரசாங்கமாக தந்த கட்சிக்கு வரும்போது ஊழல் இல்லாத கட்சியாக மாறணும்ன்றது அவற்றை ஒரு குறிக்கோள். வேட்பாளரும் இங்கே எல்லாரும் நிற்கணும். நீங்கள் ஒரு சில விஷயங்களை வேட்பாளரையும் கேட்கலாம், மற்றது எங்களை சார்ந்த மக்களை நிற்கணும்.
அந்த எங்களுக்கு வரவேற்புகளும் கூட கூடுதலா வரவேற்புகளும் கூட இருக்குது.
வரவேற்புகள் இருக்கு. நிச்சயம் டாக்டர் வெல்லுவார் என்று சொல்றார்கள் மக்கள்.
நல்ல ஆதரவாகவும் இருக்குது எங்களுக்கு.
டாக்டர் ஐயா வெல்லுவார்.
ஒரு அதாக மக்களால் இடையூறு இல்லை, எங்களுக்கு ஆதரவு தான் கூடவா இருக்கு.
மக்களோட ஆதரவு எங்களுக்கு கூடுதலா இருக்குது.
மக்கள் ஆதரவு அதான் வந்தது நீங்கள் வந்து இதுக்கு இறங்கினதே நல்லதுன்னு சொல்லினோம்.
நாங்களுக்கு நாங்கள் ஒன்றை சொல்லுகிறோம், நாங்கள் அந்த கடைசி நேரம் பிரச்சாரம் செய்ய இறங்கி இருக்கிறோம். எங்களுக்கு இன்னும் ஒரு மூன்று நாட்கள் தான் உள்ளது எங்களை எங்களை பிரச்சாரத்தில். அந்த மூன்று நாளும் எங்களை முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் எங்கள் மக்களோட கதைக்கிறதும் மக்களோட பயணிக்கிறதும் தான் எங்களை வேலையாக இருக்கிறது. ஆனால் நீங்கள் எல்லா மக்களுக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள், எங்களை ஊசி சின்னத்துக்கு வாக்களித்து ஊசிக்கே சின்னம் விடுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம், அன்பாக கேட்டுக்கொள்கிறோம். நாங்கள் இது வந்து பிச்சை தான் கேட்கிறோம், வாக்கு பிச்சை, வாக்கு பிச்சை தான் எங்களுக்கு எல்லா வீடு வீடாக இறங்கி கேட்குறோம். எங்களை அர்ச்சனா டாக்டரை நீங்கள் வலுப்படுத்துங்கள். உங்களோட நாடு ஊழல் இல்லாத நாடாக மாற்றி காட்டுறோம், ஊழல் இல்லாத நாடாக மாற்றி காட்டுறோம்.
நிச்சயம் இது நடக்கும். காரணம் தானே அண்ணா?
என்ன? ம்,
ம்
இதுதான் எங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கு.
சப்போர்ட்டா இருக்கு.
எங்களுக்கும் சப்போர்ட் செய்தா
உங்களுக்கு என்ன சாப்பாடு செய்யலாம்?
தெரியும்.
சப்போர்ட் பண்ண தெரியும் இந்த நாட்டாக என்ன செய்யணும்.
ஓ, வீட்டு திட்டத்தில் இவைக்கு வீட்டுகள் கொடுத்து உதவி செய்ததுங்க. வாங்க வாங்க.
ஆமாம்மா, வணக்கம். நாங்கள் அர்ஜுனா ராமா தெரியுமா? டாக்டர் அர்ஜுனா தெரியுமா இவரு?
டாக்டர் எங்க இருக்கிறார்? ஊசி சின்னத்தில் கேட்கிறார். தமிழருக்காக குரல் கொடுத்து பாராளுமன்றத்தில் தான் கதைக்கிறார் அம்மா. தெரியும் தானே என்ன?
இந்த
வாக்கு போடுங்க. இந்த முறை வைக்கணும், தமிழரை வெல்ல வைக்கணும்.
பூநகரி பிரதேச சபை எங்களோட கட்டுப்பாட்டுக்கு வருமாயா இருந்தால் இந்த வீடுகளெல்லாம் எப்படி இருக்கான்னு நாங்கள் நினைக்கிறோம்.
தமிழருக்காகத்தான் கதைக்கிறார். கட்டாயம்
டாக்டர்கிட்ட கையில் போயினா நீங்கள் டாக்டரை பற்றி தெரியுமோ எனக்கு தெரியல. பார்க்குறீங்களா யூடியூப்பில்? பார்க்குறேன்.
பாத்தீங்கன்னா விளங்கும்.
பார்த்தீங்கன்னா விளாங்க.
அதுக்காகத்தான் நாங்களே இறங்கி இருக்கிறோம்.
இல்லை, பாராளுமன்றத்தில் கூடி கதைக்க கூடாது.
ஜெயராஜ் அது
தெரியும்.
நீங்க இந்த யூடியூப்ல போய் பாருங்க, பேஸ்புக் யூடியூப் எல்லாம் கதைக்கிறார் ஐயா, பாருங்க, பார்த்தா விளங்கும் எல்லாம்.
மற்ற
அது அதான்
தமிழருக்காகத்தான் அவர் கதைக்கிறார்.
எங்களுக்காக இவ்வளவு பாடுபடுறாருன்றது
அதுக்காகத்தான் நாங்களும் சும்மா இருந்த நாங்கள் டாக்டர் ஐயாக்காக இறங்கி இருக்கிறோம். கதைப்போம் மக்களோட கதைச்சு மக்களுக்கு உதவி செய்யறது எங்களுக்கும் விருப்பம்.
முடிஞ்சா ஒரு சப்போர்ட் பண்ணி பாருங்க. இப்போ எல்லாருக்கும் இப்போ உங்களோட வயசுக்கு நிறைய பேருக்கு சான்ஸ் கொடுத்துருப்பீங்க தானே, அந்த மனுஷனுக்கு ஒருக்கா சான்ஸ் கொடுப்போமே.
ம். ஊசி சின்னத்துக்கு நேரி அம்மா இப்படி போடுங்க என்னக்கா, ஒரு
ம்
புள்ளடி
புள்ளடி. இந்த முறை டாக்டர் ஐயா வெல்லுவார், கட்டாயம் வெல்லுவார், போடுங்க.
என்னம்மா கூட வரணும்.
ஓ வந்தது இதாக இருக்கு, வெளிச்சியாக இருக்கு.
நாங்கள் அங்கே என்ன இங்கே
இஞ்சால இதால பிள்ளை.
இது களங்கண்டிக்கு
ம் அவற்ற அத்தாங்க.
இது எப்படி எப்படி எப்படி
இல்லையாம்மா
இல்லை வாங்க அம்மா
சொல்லுங்க, ஊசி சின்னத்துக்கு வாக்களிக்க சொல்லி என்ன என்னம்மா சொல்லுங்க என்ன ஊசி சின்னத்துக்கு ஐயா ஊசி சின்னத்துக்கு வாக்களிங்க என்ன ஊசியை வெல்ல வைக்கணும் இந்த முறை டாக்டர் ஐயாவை தமிழருக்காக கதைக்கிறார்.
அம்மாவோ அக்காவோ
ஊசி சின்ன போடுங்க.
ம் அண்ணா
வீட்டுக்காரே
அண்ணா வணக்கம் அண்ணா.
அண்ணா வணக்கம். ஊசி சின்னத்துக்கு வாக்களிங்க என்ன டாக்டர் அர்ச்சனா ஐயாவுக்கு போடுங்க. இந்த முறை வெல்ல வைப்போம் அவரை, தமிழருக்காக கதைக்கிறார் அவர் பாராளுமன்றத்தில் எல்லாம். என்னண்ணா சரி, எல்லாருக்கும் சொல்லுங்க என்ன வீட்டில் இருக்கிறார்களுக்கு எல்லாருக்கும்.
டாக்டர் அர்ஜுனாவோட இதுகள் பார்க்குறீங்களோ பார்க்குறீங்களோ யூடியூப்?
ஃபேஸ்புக் யூடியூப் எல்லாம் பாருங்க அண்ணா, அவர் கதைக்கிறது தெரியும் என்ன தமிழருக்காக
ஆ
தமிழருக்காக இவ்வளோ குரல் கொடுக்கிறாருன்றாரு.
சரியா கதைக்கிறார். ஓ
அம்மா இல்லையே.
வீட்டுக்காரே வாங்களேன்.
வணக்கம். நாங்கள் டாக்டர் அர்ஜுனாவோட நிகழ்ச்சியிலேருந்து வரோம்.
ஊசிக்கு வாக்கு போடுங்க.
சின்னத்துக்கு வாக்களிங்க என்ன அம்மாவுக்கு
அம்மாட்ட சொல்லுங்க.
டாக்டர் அர்ஜுனா
சொல்லுங்க, அப்பாவுக்கு காட்டு. அம்மா அங்க அதாலே அங்க வீட்டை மனுஷனுக்கு
இந்த அம்மா உங்களுக்கு நோட்டீஸ் கொடுத்துட்டு போகிறோம்.
டாக்டரை வெளில வைக்கணும் என்ன இந்த முறை வெந்தா தான் எல்லாம் உதவிகள் செய்வார். இந்த ஊசிக்கு நேரம் இதுல போடணும் புள்ளடி என்ன ஆக்களிங்க வெல்ல வைங்க.
பார்க்குறீங்களோ அர்ஜுனாண்ட? ஆ எல்லாம் யூடியூப் பார்க்குறீங்களோ?
இங்க நாங்கள் எல்லாம் இருக்கிறோம் என்ன எங்களோட பிரதே கட்டாயம் வாக்களிங்க ஐயா.
கட்டாயம் ஒரு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி உங்களுடைய பிரதிநிதி தான் பெற போகிறேன் டாக்டர். இப்போ நீங்கள் இதால் போகிறது உங்களுடைய ஒரு பிரதிநிதிக்கு தான் நாங்கள் இங்கே உருவாக்க போகிறோம்.
சரி,
பிரதேச சபையில் என்ன நடக்குதுன்றதை பார்ப்பீங்க கட்டாயம்.
என்ன ஊழல் நடக்குதுன்ற கட்டாயம் பார்ப்பீங்க.
இப்போ இது வரைக்கும் உங்களுக்கு பிரதேச சபையில் என்ன நடக்குன்னு தெரியுமோ?
தெரியும் எவ்வளவோ காசு மக்களுக்கு வந்து திரும்பி போயிட்டு.
தெரியாது தானே. எவன் சந்தை எடுக்கிறான்னு தெரியாது. இப்போ நீங்கள் இந்த இடம் எது?
ம் இது சரியா
செட்டியார்.
இது பள்ளிக்கூடாண்டு வைங்க, செட்டியார் தெருன்னு வைங்க. செட்டியார் தெருவில் ஒரு பத்து லட்சம் ரூபா காசை முன்னுக்கு விட்டு இன்வெஸ்ட் பண்ணி செய்கிறதுக்கு நிறைய ஆட்கள் இருப்பாங்க. ஆனால் கொடியாமத்தால் தான் வந்து இந்த சந்தை எடுக்கும்.
செய்ய ஆக்கள் இல்லை, தெரியாது.
இது உங்களுக்கு தெரியுமா? அது தெரியாது.
அதான்
ஆனபடியால் தான் நீங்கள் இந்த முறை டாக்டர் அர்ஜுனாவை என்ற இதுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு சொல்லி சொன்னால் கட்டாயம் இதெல்லாம் மக்களுக்கு வெளியில் வரும். சரிதானே?
சரி அம்மா, என்ன வீட்டை இருக்கிற ஆக்களுக்குன்னு சொல்லுங்க.
ரைட்.
என்ன அங்க அண்ணா கண்ணு
ம் நாங்கள் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் கட்சியிலேருந்து வரோம்.
ஊசிக்கு நேர புள்ளடி விடுங்கன்னா அவர் தமிழ் மக்களுக்காக கதைக்கிறார். அவர் தான் பாராளுமன்றத்தில் எல்லாம் போய் கதைக்கிறார். வெள்ள வைக்கணும் ஐயாவை வந்தா தான் எங்களோட கிராமத்தை முன்னேற்றலாமே நம்ம தம்பி. சரி. ஓ
ஜிஎஸ் பிரிவு ஒரு வட்டாரம்
ஒரு வட்டாரம். இது வந்து பெரிய இடம்ன்றதால
மூவாயிரத்தி எட்டு.
இது பெரிய பரந்திருக்கு இந்த இடம்.
இது வந்து
அப்படியான இடங்கள்லாம் சில இந்த உள்ளாட்சி தேர்தலை வெளில வைக்கிறத முடிவெடுக்கிற ஒரு டிவிஷனாக இருக்கு. ஓகே, சரி, நடந்ததெல்லாம் நடந்து போச்சு.
ஓகே அண்ணா, சரி.
இந்த உங்களுக்கு தெரியும் தானே, டாக்டர் தான் இந்த இதுகளை எல்லாத்தையும் வெளியில் கொண்டு வரார். இந்த பாராளுமன்றத்தில் என்ன நடக்குதுன்னு சொல்லி உங்களுக்கு தெரியுமா? எங்களுக்கும் தெரியுமா? சரி, அதான் நான் இப்போ ரெண்டு பேரும் யோசிச்சு செய்யுங்கோ. ஆ, நாங்கள்
சிந்திச்சு யோசிச்சு
இனி யோசிச்சு இனி யோசிச்சு பெஸ்ட் என்ன நான் சொல்றேன் என்னன்னா, இந்த சரியான வெள்ளத்தோட உங்களோட வட்டாரம் போவாது. முதலே அதை சிந்திச்சு முதலே முடிவெடுத்து வேணுங்க. நான் ஊருக்கு பெரியாக்கள் என்று வந்து நாங்கள் நீங்கள் வந்து இறங்கி கயக்கிறது பெரியாக்கள் ஒன்றுமே இல்லை. பெரியாக்கள் தாங்கள் தாங்களாம் வாழ்ந்து கொண்டிருக்காங்க
ஐயோ
எல்லாம் பெரிய ஆக்கள்
முடிய வாழ்ந்து
அது அதுதான் உண்மையா
எல்லாம் பெரிய ஆக்கள்.
கொண்டிருக்கிறாங்க முடியும். நீங்கள் இப்போ வந்த மாதிரி முதலே ஆரம்பங்களை வந்து அதுக்குரிய விஷயத்தை நான் சொல்லி தந்திருப்பேன்.
ஒரு ஒரு கிராமத்தை ஆளுமைப்படுத்துகிற பெரிய ஆக்கள் இப்போ இல்லை.
இப்போ மக்கள் இருக்காங்க, பின்னங்கிய மக்கள் பின்னங்கிய மக்களை தான் இருக்கிறாங்க.
மக்களாகவே இருக்கிறாங்க கடைசி வரைக்கும்.
மேலே கொஞ்சம் உயர்ந்த துரேந்து வாரவங்களும் என்ன செய்வாங்கன்னா, கொஞ்சம் உயர்ந்தால பார்த்தா அவருக்கு தான் இருப்பான்னு நினைக்கிறது. ஆனால் அவன் அதை சாட்டி அவங்க வந்து கொண்டிருக்கிறாங்க.
அவன் வாழ்றான்.
இந்த கிராம மக்களை வந்து உயர்த்துற எண்ணம் யாருக்குமே இல்லை. நீங்கள் இப்போ வந்து கதைக்கிற முடியும். நான் ஆரம்பிக்கிறேன். உங்கள் பிரச்சனை பாருங்க, நாலு நாலு வேட்பாளர், நாலு இது அமைப்புக்கும் எட்டு வேட்பாளர் எங்களை கிராம மக்கள்லாம் நிற்கணும்.
வேற சும்மா சும்மா உடைய போகுது.
ஓ அப்போ அது ஒன்றா ஆரம்பத்திலே யாராவது ஒரு ஆளுக்கு ரெண்டா பிரிச்சிருந்தா கூடிய ரேட் நீங்களும் பாருங்கள், எங்களை தேவை இருந்ததுன்னா கூட சொன்னேன். ரெண்டு இதுவுமே இல்லை, தங்களுக்கு ஏதாவது ஒன்று காவம் செய்து செய்தால் கூடிய பலமாக இருக்கும்.
பலமா இருந்திருக்குமா
அங்கால அங்கால ஐம்பது விழுற இடத்துல இங்கால நூறு விழுந்தா அதை சமமாக போகும் சபை.
தூரத்துல எடுத்துருக்கு.
இப்படி பெரிய பெரிய டிவிஷன் எல்லாம் எடுத்து தனியாக வாழ்த்து இருக்கலாம் போகும்.
அதனால்
இதுக்குள்ள ஒரு ஒன்றரை நிமிஷம்
நான் கயக்கத்தான் இருக்கிறேன். பொது மீட்டிங் பெரிய மீட்டிங் போல நான் கயக்கத்தான் இருக்கிறேன்.
என்னடா
இல்லைன்னா தெரியாது.
நீங்கள் அன்றைக்கு வந்துருக்கலாமே டாக்டர் மீட்டிங்கு.
அப்புறம் ஃபேஸ்புக்கில்
பாருங்க.
அதே மழையும் குழப்பி விட்டுட்டு
பார்த்தா
சரி அண்ணா, ஓகே போயிட்டு வரோம்.
வேக வைக்க சொல்கிறோம் உங்களுக்கு தெரியப்படுத்தும்.
சரி
ஒரு நாளைக்கு அவங்களை அழைக்கிறேன்.
ஓகே, ஏதோ யோசிச்சேங்கோ. நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை நினைக்கிறேன் நான்.
சரி சரியா.
ஆ யோசிச்சேங்க.
யோசிச்சு செய்யுங்க.
அண்ணா வணக்கம் அண்ணா. நாங்கள் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அந்த கட்சியில் வரோம். தெரியுமா டாக்டர்?
டாக்டர் தெரியுமா? ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்களா? அவர் தான் இப்போ தமிழ் மக்களுக்காக கதைக்கிறார்.
ம்
தன் தன்னால் தன்னையும் பார்க்காம தமிழ் மக்களுக்காக கதைச்சு கொண்டிருக்கிறார் பாராளுமன்றத்திலே எல்லாம். அப்போ நாங்கள் அவருக்கு வாக்களிப்போம். இருக்கிறதுக்கு ஆட்கள் இல்லை, அவர் வந்தால் தான் எங்களுக்காக கதைப்பார். எல்லாருக்கும் சொல்லுங்க, போடுங்க.
ம் ம்
எந்த இங்கே எவ்வளவு பிரச்சனை. அவர் தான் இப்போ இருக்கிறார், எங்கள் தமிழ் மக்களுக்காக கதைக்கிறார். இனி இந்த விதவைகள் கஷ்டப்பட்ட சனங்களுக்கு எல்லாம் வந்து அவர் தான் வந்தால் உதவி செய்வார். அப்போ இந்த இதுக்கு நேரம் இதில் வடிவா கீறணும் என்ன, வடிவா கீறி போடுங்க.
ஊசிக்கு நேரம் ஊசி தான் இருக்கும் சின்னம்ம.
ஊசிக்கு நேரே என்னம்மா வாசிச்சு பாருங்க இதுல பின்னுக்கெல்லாம்.
படங்கள் ஒன்றும் பெறாது, ஊசி மட்டும்தான்.
எனக்கு இருக்கு கொள்கைகள் எல்லாம் இருக்கு.
ஒன்றை காணும். ஆ சரி, கொடுத்தாச்சே இருக்குல்ல.
சரி அம்மா, சரி ஓகே.
பாஸ்கி.
டாக்டர் அர்ச்சுனா தான் நிற்கிறார். இப்ப ஐயாவுக்கு போடுங்க, வெள்ள வைக்கணும். எல்லா சாமான்களும் விலையேறுது, உப்பு எல்லாம் விலையேறிட்டு. இன்னொரு வாரத்தை கைக்கு போய் உப்பு கூட விலையேறிட்டு. அப்ப ஏன் எங்கட தமிழற்ற இதை விடுவான்? தமிழற்ற உரிமைகளை ஏன் விடுவான்?
இவாதான் நிற்கிறேன் இந்த வட்டாரத்தில்.
இப்ப
சும்மா
டாக்டர் அர்ச்சுனா ஐயாவுக்கு போடுங்க என்ன ஊசி சின்னத்துக்கு வாக்களிங்க. டாக்டர் ஐயா வெள்ள வைக்கணும் இந்த முறை.
அதை கொடுங்க, பொறுமையால வாய்ப்பு
தமிழருக்காக கதைக்கிறார், மறந்துடாம ஊசி சின்னமா. ஐயா டாக்டர் அர்ச்சுனா ஐயாவுக்கு போடுங்க ஊசி சின்னம் வாக்கு. ஓ ஊசி சின்னம். அவர் தான் தமிழருக்காக கதைக்கிறார் என்ன ஐயா?
ஆ தெரியுமா அவரை? டாக்டர்
ஃபேஸ்புக்கில் பாருங்க, யூடியூப் எல்லாம் பாருங்க என்ன எல்லாம் தமிழருக்காக கதைக்கிறார்.
போடுங்க.
எல்லாருக்கும் பிள்ளைகளுக்கும் சொல்லுங்க, எல்லாருக்கும் போட சொல்லி என்ன. அவர் தான் இப்போ தமிழருக்காக பாராளுமன்றத்துக்குள்ள போய் துணிஞ்சு தன்னை பார்க்காக கதைக்கிறார். எனக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் தமிழருக்காக கதைச்சு கொண்டிருக்கிறார். எங்களோட உரிமையை நாங்கள் விட்டு கொடுக்க கூடாது ஐயா. அப்ப நாங்கள் என்ன செய்யணும்? அவருக்கு போட்டு அவரை வெல்ல வைக்கணும் என்ன ஐயா?
அது தனி மனுஷனாக நின்று தனி கட்சியாக நின்று இவ்வளவு மக்கள் ஆதரவு பெற்றிருக்கிறேன்.
சரி. ஓ ஓ அவர் மூன்று மாசத்துக்குள்ளேயே பாராளுமன்றத்துக்கு போயிருக்கிறார்.
ஏன்னா அவற்றை வார்த்தை தான் முக்கியம்.
தமிழருக்காக கதைச்ச போல அவர் கெட்டிக்காரன், படித்தவர். அப்ப எங்களுக்காக அவர் தான் கதைக்கிறார் என்ன ஐயா? எல்லாருக்கும் சொல்லுங்க, கதைக்கிறார் தமிழ் மக்களுக்காக. தமிழருக்கு குரல் கொடுக்கிறார், அவருக்கு தான் போடுங்க. டாக்டர் ஐயாவை வெல்ல வைங்க என்ன
டாக்டர் பார்த்து ஊற்றிக்கு போடுது.
தேவையில்லை தம்பி.
அவர் வேண்டாம் எல்லாரும் பிரச்சனைகளும்.
ஐயா வெல்ல வைங்க என்ன, மக்களுக்காக அவர் தான் கதைக்கிறார்.
தலைவர் டாக்டர் அர்ஜுனா ராமாவுடைய கட்சி தான் இயங்குறோம். ஆனால் இந்த வேட்பாளர், இந்த வட்டார வேட்பாளர் இவாதான். அப்போ நீங்கள் உங்களுடைய ஆக்களை கொண்டு வந்து விடுங்க. இப்போ நாங்கள் இப்போ இவ்வளோ வேற தெரியாமல் தெரியாத ஆக்களை தான் கொண்டு வந்து விட்டுருக்கோம். இந்த மாதிரி உங்களோட பிரதேசத்தில் இருக்கிற ஒரு பிரதிநிதியை நீங்கள் உங்கள் கொண்டு வந்தால் தான் உங்களோட பிரதிநிதி ஒரு ஆளுக்கு தான் தெரியும் எதுக்குள்ள ரோட் போடணும், எதுக்குள்ள தண்ணி நிற்கிது, எதுக்குள்ள மாறி நேரத்தில் எதுக்குள்ள தண்ணி போகாமல் நிற்கிதுன்னு எனக்கு தெரியுமா. நான் இன்றைக்கு வந்துட்டு நாளைக்கு போயிடுவேன். அப்போ எங்களுடைய மக்கள் விடுற பிள்ளை என்னன்னு சொன்னால் எங்களோட பிரதிநிதிகளை பிரதிநிதிகளை சரியான இடத்துல பிரதிநிதித்துவம் படுத்தாததான் காரணம். ஆனபடியால் அர்ஜுனா டாக்டர் சொன்ன மாதிரி தமிழனா தமிழன் ஆளணும், எங்களோட பிரதேசத்தை நாங்கள் ஆளணும்.
நிச்சயம் டாக்டர் ஐயா வெல்லுவார். ஆனா எங்களோட ஓட்ஸுகள் எல்லாம் அவருக்கே போனா நல்ல என்ன, அப்போ சிதறடிக்காம எங்களோட ஓட்ஸுகளை அவருக்கே போ.
நாங்கள் அர்ஜுனா ராமாவுடைய கட்சி
ராமநாதன் கட்சியில இருக்கிறார் அவர்.
அவ அங்கே மாறி போயிட்டா.
இப்ப ஊசிக்கு நேரம் ஓட்டு போடுங்கோ.
எங்க அவ வேற ரோட்டுக்குள்ள போயிட்டா.
அவருக்காகத்தான் நாங்கள் இப்ப இறங்கி இருக்கிறோம், உங்களுக்காக, மக்களுக்காக.
இப்ப போன் எடுத்தா இப்ப சொல்லியாச்சு.
அப்ப அவருக்கு போட்டு அவரை வெல்ல வைக்கணும் என்ன டாக்டர் ஐயாவை. அவர் தான் தமிழருக்காக பாராளுமன்றத்தில் போய் கதைக்கிறார், மக்களுக்காக கதைக்கிறார், தன்னையும் பார்க்காமல் மக்களுக்காக கதைக்கிறார். இப்ப அவருக்கு ஓட்டு போட்டு அவரை வெல்ல வைங்க, நாங்கள் இருக்கிற மிஞ்ச உங்களுக்கு உதவி செய்வோம். அப்ப அவரை வெல்ல வச்சா தான் நாங்கள் இங்கால பார்க்கலாம் உங்களை. சரி,
தெரியுமா இவாவை? ஆ அமர்நாதரி ஆ மச்சான் ரைட், சொல்ல தேவையில்லை.
தெரியும்
முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் என்ன செய்யணுமெண்டா எங்கள்கிட்ட ஒரு ஆறு ஏழு நோட்டீஸ் தரோம். ரைட், இதை உங்களுக்கு தெரிஞ்சாக்களுக்கு விநியோகிங்க. ரைட், மச்சான் தான் சொல்லிட்டீங்களா? இப்போ மச்சான் துணை இல்லாமல்
மச்சான் இல்லை, இவரும் ஒரு வாக்காளர், இவரும் பேர்ல போட்டு கிடக்கு
அப்படியே இதில் படம் இருக்கு, இதில்
அப்ப நீங்களும் எங்களோட வரணும் வேட்பாளரா?
இவர் வேட்பாளர்.
படம் இருக்கு, போனஸ் சீட்டு போனஸ்
வேட்பாளர். இவரும் அந்த போனஸ்
போனஸ் சீட்டில் இருக்கு.
சரிதானே? முடிஞ்ச அளவுக்கு
அப்ப எங்களோட வந்து சேவை செய்யலாம் தானே?
இருபத்தி இருபது இருபத்
இவையிட்ட கொடுங்க கொஞ்சம் நோட்டீஸுகளை.
அதுதான்.
இருபத்தோரு ஆள் இவரும் ஒரு ஆள்.
ஓ முடிஞ்ச அளவுக்கு சரி, நீங்கள் பரப்புரைக்கு வேறு டைம் தொழில் சம்மந்தமாக இருந்தாலும் ஒரு பத்து நோட்டீஸ் உங்களுக்கு உங்களோட ஒரு முக்கியமான பத்து இது பிரதேச வைப்பு இதில் ரெண்டாயிரத்தி
ஆ அண்ணா வாங்க, வரையிலுமான அளவு வாங்க. நாளை வெள்ளி நீங்க முடிஞ்ச அளவு.
அம்மன் வந்தவராம் ஊசி சின்னத்துக்கு வாக்களிக்கட்டாம். நாங்கள் இந்த முறை ஊழலற்ற அரசாங்கமாக்கி ஊழல் இல்லாத ஒரு நாடாக மாற்றணுமென்றக்காண்டி நாங்கள் முன்முறமாக டாக்டருக்காண்டி நிற்கிறோம்.
நேரம் இதை போடணும் என்ன போடுங்க. புதுசாக பழசல் எல்லாம் விட்டுட்டு புதுசாக அது என்ன ஊசிக்கு நேராக புல்லடி போட்டீங்கன்னா சரி. ஊசிக்கு நேரம் ஊசிக்கு நேராக மட்டும் புல்லடி ஒரு ஒரு
முக்கியமாக இந்த ஊசிக்கு சின்னத்துக்கு நேராக புல்லடி போட்டு ஊசியை போட ஒரு சின்னம் தான்
வேறு ஒன்றும் ஆளுக்கு கிழக்கு ஒன்றும் போட தேவையில்லை.
ஒன்றும் தேவை போய் எல்லாரும்
ஒரு
ஒரே ஒரு புள்ளடி ஊசிக்கு போட்டால்
குடும்பமாக போடுங்க. எல்லாம் சேர்ந்து குடும்பமாக கதைச்சு சரி.
உங்களோட நான்
எங்களுடைய அணியை பலப்படுத்தி டாக்டர் ஐயாவை நாங்கள் முன்னுக்கு கொண்டு வந்து தமிழர்களுடைய பிரச்சனையை.
ஐயா வேற
முறைக்கு ஓட்டு போடுங்கோ ஊசி சின்னத்துக்கு. வாழ்வாதாரம் எல்லாம் இப்படி இருக்கிறன்றதை நாங்கள் இதுக்காண்டி தேர்தலுக்காண்டி வந்தோன்னு சொல்லல.
இல்லை இல்லை
நீங்கள் இந்த மாற்றம் முடிய எங்களை தேர்தல் முடிய மாற்றத்தை நீங்கள் எங்களோட நேர கதைங்க, நாங்கள் இதுக்கெல்லாம் மாற்றம் செஞ்சு தாரோம்.
மாற்றிட்டு ம் என்ன முதல் போட்டதுகளை விட்டுட்டு இப்போ புதுசாக இப்போ
கட்டாயம் செய்வோம். நான் பார்க்காத தேர்தலுக்காண்டி சொல்லலை, நாங்கள் வந்தோமோ வெள்ளையிலையோ மக்களுக்கு உதவி செய்கிறோன்னு அங்கே தான் இருக்கிறோம். ஆனால் தேர்தல் மட்டும் நாங்கள் செய்யலாது.
செய்யலாம் செய்ய சொல்லி சொல்லிட்டு போக இயலாது.
தேர்தல் முடிய உங்களுக்கு என்ன வேலை செய்ய அதுக்கான சும்மா ஊருக்கு நான் தங்கி காய்ச்சிட்டு போய் நான் இருக்கலாது.
அதான் செய்யுங்க.
ஆனால் செய்து தரலாம் கட்டாயம். நீங்கள் எங்களை ஊசி சின்னத்தை போட்டு வெளில பண்ணுங்க, ஊழல் இல்லாத அரசாங்கமாக மாற்றுங்கோ, உங்களுக்கு நல்லதை செய்வோம்.
ஊசிக்கு நே ஊசிக்கு நேர புல்லடி மட்டும் போட்டால் சரி. ஊசிக்கு நேர தெரியும் தானே.
இப்போ நீ சந்தைக்கு வரத்தான் உண்டு ஏரியாவுக்கு தான் வேவியோ நீ.
சேர்ந்து போடுங்க. போய் புல்லடி
என்ன ஐயா நீங்கள் எங்களோட சேர்ந்து வா, நாங்கள் ரெண்டு பக்கம் தான் நன்னாது வாங்கியிருக்கோம், நீ ஒரு ஆள் மூணு நாங்கள் ஒரு ஆள்.
தெரியும் தானே. இப்போ ஃபோன்கள் சாப்பிட என்ன
அது தெரியும் தான் டாக்டரே, நாங்கள் சொல்ல தேவையில்லை.
இதுக்கு தான் போடுங்க.
அவருக்கு கட்சியாக நாங்கள் நிற்கிறோம்.
என்ன
எல்லாரும் ஓட்டா போட்டு விடுங்க டாக்டர் வெல்றதுக்கு.
அவர் வந்தால் தான் என்னண்டால் ஊசிக்கு நேர ஊசிக்கு நேராக புல்லடி போட்டிங்கன்னா சரி.
ஊசி சின்னத்துக்கு வாக்களிச்சிங்க. கதை ஓ சொல்லுங்கண்ணா.
அவர் வந்தால் தான் என்னண்டாலும் அவர் பார்ப்பார்.
ஓ ஓய்
அவற்றை அங்கே வர பிரதேச வார திட்டங்களை அவர் பார்த்து போய் கதைச்சு மேலிடத்துக்கு போய் கதைச்சா தான் எங்களுக்கு என்னண்டாலும் இங்கே நடக்கும்.
சொல்லு ஜெனி. ஓ சொல்லுங்க ஜெனி.
இல்லையாண்டா இல்லை எல்லாம் பாருங்க இப்படி போகுது நாடு, இப்படி போகுது.
எங்க
போன் பார்த்தீங்கன்னா தெரியும்.
ரஞ்சனா ஓ, நம்ம டாக்டருக்காண்டி நாங்கள் வாக்கு கேட்டு வந்திருக்கிறோம். நாங்கள் இதில் டாக்டரோட நிற்கிறோம். நாங்கள் தான் பூநகரி வேட்பாளரும். ஊசி சின்னதுக்கு
நம்புறோமா?
நம்மக்கெல்லாம் பிரச்சனை இல்லை.
சரியா,
நம்புறையில் ஊழல் இல்லாத ஒரு அரசாங்கம் ஆக்குவோம் இந்த முறை.
அது சரியா.
இந்த முறை எல்லா கட்சிகளும் சேர்ந்து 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 பசு கேட்குது, வீட்டு கேட்குது, அது கேட்குது. நீங்கள் தமிழ் கூட்டாய்ப்பு ஒழுங்காக ஒன்றாக இணைஞ்சிருந்தால் நாங்களும் ஒன்றாக. இந்த முறை இந்த கட்சி என்ற சார்ந்த இதில் எவருமே கதைக்கிற இல்லைன்னு இப்போ சரி புள்ளைய கதைக்கிறார்.
ம் மற்றது அவர் சைகை பிள்ளைய கேட்கிறாரு. ம் ம்
அதுதான் எங்களுக்கு வேணும். எங்களுக்கு எங்களுக்கு தேவை எங்களை மக்கள்கிட்ட சரி புள்ளைய கதைக்கிறது எங்களை ரச்சனா டாக்டர் மாத்திரம்.
அதுதான் சரி புள்ளையா கதைக்கிறாரு.
அப்போ அவரை நாங்கள் இதை முன்னிறுத்தி விட்டோம்னா இப்போ உண்மையாக தான் ஒரு துணிஞ்ச ஒரு மனுஷன் தண்டை உச்சி உயிரை வெறுத்து தான் நாங்கள் ஒரு காலத்தில் விடுதலை புலின்ற ஒரு கட்டத்தில் இருக்க நாங்கள் உள்ளுக்கு இருந்து காய்ச்சா பயம் இல்லை.
பயப்படாம ஒரு துணிஞ்ச ஆள் தான் உண்மையில. ஓ ம்
ஆனால் இப்போ சிறுத்தைன வாய்க்குள்ளே போய் இருந்து கதைக்கிற மாதிரி அவர் ஒவ்வொரு பாராமன்றம் காய்ச்சி கொண்டு இருக்கிறார்.
அம்மன்னு தலைவர் வேட்பாளராக போட்டிருக்கிறோம்.
நீ அந்த பிரதேச சபைக்கு வார திட்டங்களை
நாங்கள் எல்லா அத்தனை பேரும் களம் இறங்கி இருக்கிறோம். அவருடன் சேர்ந்து ஊசினத்தை போட்டால் நாங்கள் பிரதேச சபையை கைப்பற்றும் பட்சத்தில் நல்ல ஒரு நிர்வாகத்தையும்
ஆதரவை கொடுங்க மக்கள். நீங்கள் ஆதரவு கொடுத்தால் எங்களை கட்சி வெல்லும், வேண்டாம் நாங்கள் எங்களை ஊழம் இல்லாத ஒரு அரசாங்கமாக ஆக்கி தரோம்.
ம்.
நடத்தக்கூடிய ஒரு வாய்ப்புகளை நீங்கள் தான் பெற்றுத்தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
தற்போது பூநகரி பிரதேசத்தில் வந்து கடும் வெயிலுக்கு மத்தியில் எங்களை வேட்பாளர்கள் வந்து பரப்புரையை நடத்தி கொண்டு வருகிறோம். தொடர்ச்சியாக காணொலியை காணுங்கள்.
நேற்று
இந்த ஊருக்கு நாங்கள் தான் ஓட்டு கேட்குறோம். டாக்டர் ஐயா அவங்களுக்கு தெரியும். ஊசி சின்னத்துக்கு வாக்களிச்சு விடுங்க.
போடுங்க ஊசி. ம் என்ன என்ன மாதிரி போகுது?
இந்த முறை வெல்லுவோம் நாங்கள், கட்டாயம் நாங்கள் தான் வெல்லுவோம்.
ஆ இப்போ ஒரு ஆள் வர போறாரு, புதுசாக ஒரு ஆள் வாரார் பாருங்க.
ஆ ஆ
ஆ
செவ்வாய்க்கிழமை.
வீட்டுக்காரர் வாது
பத்து.
அதான் நான் கொண்டு போகிறேன். எங்கேயோ கொண்டு சேர்த்து விடுவோம்.
வந்து போடையா என்ன?
கொண்டு ஓ அது எங்களை படிக்கணும், அது பிரச்சனை இல்லை.
ம் ஊசி ஆ தெரிஞ்சுதானே.
அது எங்களுக்கு தானே, அவங்கெல்லாம் வந்து தான் போடுவாங்க. எங்களை ஒரு படிக்கணும் எங்களை இது.
எல்லாம் நாலஞ்சு பேருக்கு சொல்லி வேறு தெரிஞ்ச ஆட்கள் தெரிஞ்ச ஆட்கள் எல்லாருக்கும் சொல்லி ஊசிக்கு நேராக புள்ளாடி போடுங்க. ம்.